Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே எளிமையான ஒரு காய்கறியை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் நூக்கல். சில இடங்களில் நூக்கல், ஆங்கிலத்தில் கோல்ராபி. இதை சாப்பிட்டா என்ன பயன்? இது ஒரு காய்கறியா இல்லை கீரையா இல்லை வேற எதுவுமா? யாருக்கெல்லாம் நல்லது, யாரெல்லாம் தவிர்க்கணும்? இந்த கேள்விகள் நம்மள நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த கேள்விகளுக்கான ஒரு பதிலாக தான் இன்னைக்கு இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நூல்கோல் நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறி அப்படின்றது நமக்கு தெரியும். மற்ற நீர் காய்கள் அளவுக்கு இதை நம்ம உணவுல சேர்த்துக்கொள்றதில்ல. ஆனால் இதில் ரொம்ப அதிக அளவில் ஊட்டச்சத்துக்களும் மருத்துவ பயன்களும் நிறைஞ்சிருக்குங்க. நூக்கோல் தமிழில் நூக்கல், நூற்கோல்னு பல பெயர்களில் அழைக்கப்படுது. நூக்கல்ல கலோரிகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனால் மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் ரொம்ப அதிகம். Vitamin A, vitamin E, vitamin C மற்றும் மாங்கனீஸ், பீட்டா கரோட்டின் ஆகிய ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்கிறதோட பித்த நீரையும் உறிஞ்சும் ஆற்றல் கொண்டதுன்னு சொல்லலாம். இந்த காயில அதோட இலையிலையுமே உள்ள அதிக அளவிலான ஃபோலேட் சத்து இதயத்தை பாதுகாக்கிறதோட மாரடைப்பு ஏறப்பலும் தடுப்புறது. புற்றுநோயை தடுக்குது. புற்றுநோய் கட்டிகள் உருவாவதை தடுக்கவும் அதை எதிர்த்து போராடவும் செய்யுது. இந்த திறன் கொண்ட நூற்றுச்சத்துக்கள் இதுல நிறைஞ்சிருக்கு. அதே போல உடல் வீக்கம் மற்றும் வலிகளை குறைக்கக்கூடியது. வாரத்துல 3 முறையாவது உணவுல சின்ன அளவு நூல்கோலை சேர்த்துக் கொள்றது மூலம் மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், மலக்குடல் புற்றுநோய் போன்ற வலி நிறைந்த புற்றுநோய் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. நூல்கோல்ல வேர் பகுதியில் மிக அதிக அளவில் பீட்டா கரோட்டின் ஊட்டச்சத்து நிறைஞ்சிருக்கு. மேலும் இதில் இருக்கிற வைட்டமின் சி நம்மளோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது. நோய் எதிர்ப்பு திறனை உருவாக்குது. மேலும் தசைகளை வலுவாக்க உதவுது. நார்ச்சத்து அதிகம் இருக்குங்க. நூல்கோல் நார்ச்சத்து நீர்ச்சத்து நிறைஞ்ச காய்கறிகள்ல ஒன்று. இதில் மிக அதிக அளவில் நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கும். உடல் கழிவுகளை வெளியேற்றி எடையை குறைக்கவும் உதவியா இருக்கு. குறைந்த கலோரி கொண்ட இந்த நூல்கோல் வளர்ச்சிதை மாற்றத்தை சீராக்குறதோட பெருங்குடலையும் ஆரோக்கியமா வைக்க உதவியா இருக்கு. நுரையீரல் பிரச்சனைகளை தீர்க்குது. பருவகால மாற்றங்கள் ஏற்படும் போது முதல்ல நம்ம பாதிக்கிறது மூச்சு தொடர்பான பிரச்சனைகள் தான். குறிப்பா நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள் இந்த பனிக்காலத்துல கூடுதலா ஏற்படும். இந்த நுரையீரல்ல தேங்குற சளி போன்ற பிரச்சனைகளுக்கு நூல்கோல் மிக நல்ல தீர்வை கொடுக்குங்க. நூல்கோல்ல மேல இருக்கிற தண்டும் அதுக்கு மேல இருக்கிற கீரையிலையும் வைட்டமின் ஏ அதிக அளவுல நிறைஞ்சிருக்கு. அது நுரையீரல் ஆரோக்கியத்துக்கு பெரிதும் உதவுதுன்னு சொல்லலாம். அஜீரணத்தை போக்குதுங்க. செரிமானத்தை தூண்டும். நார்ச்சத்து மிகுந்த காய் அப்படின்றதால இயல்பியிலேயே செரிமானத்தை சீராக்கும் குணம் இதற்கு இருக்கு. இது தவிர வயிற்று உபாதைகளுக்கு, வயிற்று புண்களுக்கும் காரணமான பாக்டீரியாவை இது எதிர்க்கக்கூடியது. எலும்புகளை ஆரோக்கியமா வச்சுக்குதுங்க. நூல்கோல் அதிக உணவுல சேர்த்துக்கொள்றது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. எலும்பு வளர்ச்சிக்கும் எலும்பிய உறுதியாக்கவும் பயன்படுது. நூல்கோல்ல மிக குறைந்த அளவு கலோரி மட்டுமே இருக்கு. அதோட இதுல இருக்கிற வைட்டமின் ஏ மற்றும் vitamin C, magnesium, beta carotene ஆகியவை எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. துர்நாற்றத்தை நீங்க உதவுதுங்க. நூல்கோல் சாப்பிட சிலர் சங்கடப்படுவது இதோட வாசனை தான். ஆனா நம்முடைய உடல் துர்நாற்றத்தை குறைக்க உதவுற ஒரு அற்புதமான உணவுனா அது இந்த நூல்கோல் தான். இது உடல்ல வேர்வையால ஏற்படுற துர்நாற்றத்தை தவிர்க்க ரொம்பவே அற்புதமான ஒரு உணவுன்னு சொல்லலாங்க. இது ஒரு ஜூஸா நீங்க ரெகுலரா பயன்படுத்தி வரலாம். நூக்கோல் எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? முட்டைக்கோஸ் குடும்பத்தை சேர்ந்த காய்கறின்னு சொல்லலாம். காலிஃபிளவர், முட்டைக்கோஸ் மாதிரியான வகை. நிலத்துக்கு மேல வளர்ற தண்டு மாதிரியான காய். நூக்கல் பச்சை நூக்கல், ஊதா நூக்கல் ரெண்டு வகையில இருக்குங்க. இது ரெண்டுமே ஆரோக்கியம் நிறைந்ததுன்னு சொல்லலாம். இதுல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு? Vitamin C, vitamin B6, fibre, potassium, magnesium, iron, calcium, antioxidants, low calories. Diet பண்றவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான உணவுன்னு சொல்லலாம். 100 கிராம் நூக்கல் குறைந்த கலரி, அதிக நன்மைன்னு சொல்லலாம். இது என்னென்ன நன்மை தருது? செரிமான சக்தியை மேம்படுத்துது, நார்ச்சத்து அதிகம், மலச்சிக்கலை தீர்க்குது, குடல் சுத்தமாகுது, வாயு வயிற்று புண்ணை குறைக்குது. தினமும் சின்ன அளவு சாப்பிட்டாலே போதுமானதுன்னு சொல்லப்படுது. உடல் எடை குறைக்க உதவுதுங்க. கலரி குறைவு, வயிறு நிறைவா இருக்கிற ஒரு உணவை தருது. அடிக்கடி பசிக்காது. வெயிட் லாஸ் டயட்டுக்கு சிறந்த காய்கறின்னு சொல்லலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வைட்டமின் சி அதிகம், சளி, இருமல், காய்ச்சலை குறைக்குது. வைரஸ் தொற்றிலிருந்து பாதுகாக்குது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவு, ரத்த சர்க்கரை மெதுவா உயரும்னு சொல்லப்படுது. இன்சுலினை சமநிலை வச்சுக்குது. ஆனா அளவோட சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பொட்டாசியம் அதிகம், ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்கு. கொலஸ்ட்ரால் குறையுது. இதய அடைப்பு அபாயத்தை குறைக்குது. எலும்புகளை வலுப்படுத்துது. கால்சியமும் மெக்னீசியமும் இருக்கிறதால மூட்டு வலி குறையுது. எலும்பு பலவீனம் தடுக்கப்படுது. பெண்கள், வயதானவங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும்னு சொல்லலாம். கண் பார்வையை மேம்படுத்துது. வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால கண் எரிச்சல் குறையும், பார்வை தெளிவாகுது. ரத்த சோகை அதாவது அனிமியாவை தடுக்குது. அயன் சக்தி அதிகம்ங்க. ஹீமோகுளோபினை அதிகரிக்குது. பெண்களுக்கு சிறந்த காய்ன்னு சொல்லலாம். தோல் மற்றும் அழகு இளமையை கொடுக்குது. ஃப்ரீ ரெடிக்கல்களை நீக்குது. முகப்பருவை குறைக்குது. சுருக்கத்தை தாமதமாக்குது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குங்க. இயற்கையான க்ளோவை உள்ளிருந்து கொடுக்குது. கல்லீரல் மற்றும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. டீடாக்ஸ் செய்ய உதவுதுங்க. சிறுநீர் பிரச்சனைகளை குறைக்குது. உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் ஒரு அற்புதமான காய்னா அது இந்த நூக்கல் தான். நூக்கல் பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் தருதுன்னு தெரியுமா? பெண்களுக்கு ஏன் இது அவசியம்? மாதவிடாய் கால சோர்வை குறைக்குது, ரத்த சோகையை தடுக்குது, எலும்பு வலிமையை கொடுக்குது, ஹார்மோன் சமநிலையை கொடுக்குது. கர்ப்பகாலத்துல அளவோட பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. அப்போ ஆண்களுக்கு உடல் சக்தியை அதிகரிக்குது, தசைகளை வலுப்படுத்துது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, வேலை சோர்வை குறைக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு இந்த நூக்கல் வளர்ச்சியை மேம்படுத்துது, எலும்பு வளர்ச்சியை தூண்டுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, ஜீரணத்தை சுலபமாக்க உதவியா இருக்கு. சமைச்சு கொடுக்கறது நல்லதுங்க.
நூக்கல் நல்லதுதான். இது நல்லதுன்றதுக்காண்டி அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்குதா செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுட்டு அதன் பிறகு நம்ம இந்த நூக்கலை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த நூக்கலை அதிகமாக பயன்படுத்தினா என்னென்ன பக்க விளைவுகள் வரும்? வயிற்று வீக்கம், அதிக நார்ச்சத்து இருக்கிறதால கேஸ், ப்ளோட்டிங் போன்றவை ஏற்படலாம். தைராய்டு பிரச்சனைகள், ஹைப்போ தைராய்டு உள்ளவங்க அதிகமாக தவிர்க்கணுங்க. சமைச்ச பிறகு மட்டும் சாப்பிட்றது நல்லது. சிறுநீரகக்கல், ஆக்சலேட்ஸ் அதிகமாக இருக்குங்க. கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அலர்ஜி ஒரு சிலருக்கு ரேராக வரும். தோல் அரிப்பு, வாந்தி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ யாரெல்லாம் தவிர்க்கணும்? தைராய்டு நோயாளிகள், குடல் பிரச்சனை இருக்கிறவங்க, கிட்னி ஸ்டோன் ஹிஸ்டரி இருக்கிறவங்க, அதிக குளிர் பிரச்சனை இருக்கிறவங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. இதை எப்படிலாம் சாப்பிடலாம்? நூக்கல் பொரியல், நூக்கல் கூட்டு, நூக்கல் சூப், சாம்பார், சாலட்ல கொஞ்ச அளவு பயன்படுத்தலாம். கச்சாவா சாப்பிட்றதை தவிர்க்கிறது நல்லதுங்க. எந்த அளவு பயன்படுத்தணும்? வாரத்துல 2 அப்படின்னா 3 முறை போதுமானது. ஒரு முறையும் 100லேருந்து 150 கிராம் மட்டும் பயன்படுத்துறது போதுங்க. நூக்கல் ஒரு எளிய காய்கறி, ஆனா பெரிய ஆரோக்கிய சக்தியை தர ஒரு அற்புதமான உணவுன்னு சொல்லலாம். இதை பயன்படுத்துறதால கண் ஆரோக்கியம் மேம்படுது, சர்க்கரை மெதுவா குறையுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது, உடல் எடை குறைக்க உதவியா இருக்கு, செரிமான சக்தியை மேம்படுத்துது, எலும்புகளை வலுப்படுத்துது, தோல் மற்றும் அழகை மேம்படுத்துதுங்க, கல்லீரலை டீடாக்ஸ் செய்ய உதவுது, பெண்களோட எலும்பு வலிமை, ஹார்மோன் சமநிலை பிரச்சனைகளை தீர்க்குது, ஆண்களுக்கு உடல் சக்தியை அதிகரிக்குது, தசையை வலுப்படுத்துது, குழந்தைகளோட வளர்ச்சியெல்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. இப்படி ஏகப்பட்ட நன்மைகளை தர இந்த நூக்களை உங்களோட அன்றாட உணவுல சேர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை எத்தனை பேர் இந்த நூக்களை ரெகுலராக பயன்படுத்திட்டு இருக்கீங்க? இதை பயன்படுத்துறதால உங்களுக்கு என்ன மாதிரி நன்மைகள் ஏற்பட்டதுன்றதை பற்றி கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.